வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் சபாநாயகர் இருவரும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் சர்வமத பிரார்த்தனை. இனி விரிவான செய்திகள். போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகிய இருவரும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் தவளக்குப்பம் பகுதியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும், போலி மருந்து விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என சுமார் 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தற்பொழுது மணவெளி தொகுதியில் 2 இடங்களில் போலி மாத்திரைகள் தயார் செய்யும் நிறுவனங்களை சிபிசிஐடி விசாரணை செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலி மருந்துகளை பறிமுதல் செய்தனர். இது சபாநாயகர் தொகுதியிலே நடக்கிறது என்பது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் உணவுக்கு சமமாக தங்களது நோய்களை காத்துக் கொள்வதற்காக மாத்திரைகளை சாப்பிடுகின்றனர். அவர்கள் சாப்பிடும் மாத்திரை போலியாக உள்ளதால் உடல்நிலை மேலும் மோசமான நிலையில் உருவாகிவிடும் என்று தெரிந்தும் பொதுமக்களை பற்றி கவலைப்படாமல் இந்த செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, போலி மருந்து விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழு இந்த வழக்கை முழுவதுமாக விசாரிக்க முடியாது. ஏனென்றால் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தொடர்புடையது என்பதால் இதனை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோருக்கு நேரடியாக தொடர்பு உள்ளது என்றும், எனவே இருவரும் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று புதுச்சேரி பாஜகவினர் ஆளுநரை சந்தித்து முறையிட்டது வரவேற்கத்தக்கது என்றும் அவர் கூறினார்.
அரசாங்கத்தில் பிஜேபி வந்து இந்தியா முழுவதும் சப்ளை ஆகிருக்கு. அதுக்கு இடமே நம்ம புதுச்சேரின்னும் போது நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. இந்த விஷயத்தை நம்ம வந்து சாதாரணமா விடக்கூடாது. இதை வந்து நடவடிக்கை சுத்தமா எடுக்கல, அதாவது காப்பாற்ற விதமா தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது. இதுக்கு நம்ம முதல் கட்டமா இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இது இன்னும் எழுச்சி அடையணும், இன்னும் நல்லா விரிவடையணும். அவங்க அந்த அதிகாரிகள் மேலையும் இந்த
போலி மருந்துகள் தயாரித்து இந்தியா முழுவதும் விநியோகம் செய்யப்படுகிறது என்று அறிக்கை விட்டார். அதற்கு பிறகு நான் பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் திரு ராஜா அவர்கள் புதுச்சேரியில் பல இடங்களில் போலி மருந்துகளை தயாரித்து குறிப்பாக இந்த நாட்டிலே அனுமதி பெற்று தயாரிக்கப்பட்ட மருந்துகளோடு இந்த மருந்தையும் சேர்த்து அவர் போலி மருந்துகளை விநியோகம் இந்தியா முழுவதும் செய்திருக்கிறார். அவருக்கு உடந்தையாக நிறைய அரசியல் புள்ளிகள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் விசாரணை செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரியில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்தில் அதன் தலைவர் விஜய் பங்கேற்று பேசுகையில் 1977இல் எம்ஜிஆர் தமிழகத்தில் ஆட்சி அமைத்தார். அதற்கு முன்னதாக 1974இல் புதுச்சேரியில் அவரது ஆட்சி அமைந்தது. புதுச்சேரியில்தான் அலர்ட் செய்தனர். தமிழகம் மட்டுமல்லாது புதுச்சேரிக்கும் குரல் கொடுப்பேன் என்றார். தமிழக அரசு போல் புதுச்சேரி அரசு கிடையாது என்ற விஜய் நல்ல பாதுகாப்பு புதுச்சேரியில் கொடுத்துள்ளதாகவும் புதுச்சேரி முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார். திமுகவினர் வரும் தேர்தலில் 100% கற்றுக்கொள்வார்கள், அதை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றார். கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டிய அவர், மாநில அரசாக மாற்ற தீர்மானம் போட்டு அனுப்பினாலும் மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என்றும், மூடிய மில்களை திறக்கவில்லை என்றும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை என்றும், காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதியில் முன்னேற்றமே இல்லை என்றும் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார். புதுச்சேரி கடலூர் மார்க்கத்தில் ரயில் திட்டம் வேண்டும் என கோரிய அவர், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி இடம்பெறவில்லை என்றும், அதனால் போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும், வெளியே கடன் வாங்க வேண்டிய நிலை உள்ளதாகவும் தெரிவித்தார். மாநில அந்தஸ்து வாங்கினால் மட்டும் போதாது, தொழில் வளர்ச்சியும் வேண்டும். இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரிதான் என்று தெரிவித்த அவர், மற்ற மாநிலங்களைப் போல் இங்கும் ரேஷன் கடைகளை தொடங்கி மக்களுக்கு மானிய விலையில் பொருட்களை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். புதுச்சேரி தேர்தல் களத்தில் தமிழக வெற்றிக் கழக கொடி பறக்கும் என்றும், நம்பிக்கையாக இருங்கள், வெற்றி நிச்சயம் என்றும் தவெக தலைவர் நடிகர் விஜய் பேசினார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான், நாம் எல்லாரும் சொந்தம் தான். புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரியை ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல, இங்க வளர்ச்சி ஏற்படவும் துணை நிக்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம். இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல.
காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தியின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உப்பளம் பகுதியில் உள்ள இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கி சோனியா காந்தியின் பிறந்த நாளை காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாடினர்.
விஜய் அஜித் ஒன்றிணைந்த பேனர்களுடன் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட தவெக தொண்டர்கள்.
புதுச்சேரியில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அதன் தலைவர் விஜய் பங்கேற்று உரையாற்றினார். இதனை கேட்பதற்காக புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளை சார்ந்த ஏராளமான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் அஜித் ரசிகர்களும் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் விஜயும் அஜித்தும் ஒன்றோடு ஒன்றாக தோள் மீது கை போட்டு நிற்பது போன்ற பேனர்களை வைத்தபடி கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் தல வாழ்க, தளபதி வாழ்க என கோஷமிட்டபடியும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். AK என்ற பேனருடன் கலந்து கொண்ட அஜித் ரசிகர்களின் வீடியோ தற்போது இணையத்திலும் வைரலாகி வருகிறது.
விஜய் அஜித் ஒன்றிணைந்த பேனர்களுடன் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட தவெக தொண்டர்கள்.
புதுச்சேரியில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அதன் தலைவர் விஜய் பங்கேற்று உரையாற்றினார். இதனை கேட்பதற்காக புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளை சார்ந்த ஏராளமான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் அஜித் ரசிகர்களும் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் விஜயும் அஜித்தும் ஒன்றோடு ஒன்றாக தோள் மீது கை போட்டு நிற்பது போன்ற பேனர்களை வைத்தபடி கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் தல வாழ்க, தளபதி வாழ்க என கோஷமிட்டபடியும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
AK என்ற பேனருடன் கலந்து கொண்ட அஜித் ரசிகர்களின் வீடியோ தற்போது இணையத்திலும் வைரலாகி வருகிறது.
தேசிய போட்டிகளில் பங்கேற்கும் குராஷ் வீரர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது.
தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி முத்திரையர் பாளையத்தில் உள்ள ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முத்திரையர் பாளையம் ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, பொறையூர் ஆதித்யா மேல்நிலைப் பள்ளி, ஆலங்குப்பம் விஜயாஞ்சலி பள்ளி, பாவேந்தர் பள்ளி, ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் இந்திய பள்ளி கூட்டமைப்பு பொறுப்பாளர் பிரகாஷ், டாக்டர் ரவிக்குமார், குராஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் சீருடைகளை வழங்கி போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் பயிற்சியாளர் ஆதிகேசவன், மேலாளர் ஆனந்தராஜ் மற்றும் சிவமதி, முன்னாள் பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் இளைய நம்பி, மூத்த பயிற்சியாளர்கள் முனுசாமி, குணசேகர், விஸ்வநாதன், சிவஞானம், மகேஸ்வரன், கோகுலராமன், பச்சையப்பன், பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இதில் பங்கு பெறும் மாணவர்கள் தேவஸ்ரீ, ஹேமா, பிரியதர்ஷினி, ரூபாஸ்ரீ, சாதனாஸ்ரீ, தக்ஷன், மாதவன், ரோஹன், கோகுல், தேவதர்ஷன், சஞ்சய், கோகுல், பாரத், மித்ரன், விஸ்வா, விஷால், அகத்தியன், சர்வேஷ், சாருகேசன் ஆகிய மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பான்லே நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாநில திமுக மற்றும் தொமுச பேரவை நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் 300 பேர் பங்கேற்றனர்.
பான்லே நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக மற்றும் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குருமாம்பேட் பான்லே நிறுவன வாயில் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை தாங்கினார். ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் வரவேற்று பேசினார். தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், துணைத் தலைவர்கள் ராமகிருஷ்ணன், காயாரோகணம், துணை அமைப்பாளர்கள் சிவகுமார், மிஷேல், கண்ணன், சீனிவாசன், ராஜேந்திரன், ரவி, கவுஞ்சிநாதன், பாண்லே தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் சண்முகம், செயலாளர் விஸ்வலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து மாநில துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத், முன்னாள் நாம் தமிழர் கட்சி தமிழ்ச்செல்வம் ஆகியோர் பேசினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கறவை மாடு வாங்கியதில் ஊழல், தீபாவளிக்கு 1.5 டன் பால் பொருட்கள் அன்பளிப்பு வழங்கியது, தேவைக்கு அதிகப்படியான ஆட்கள் இருந்தும் கொள்ளைப்புற ஆட்கள் திணிப்பு, தொழிலாளர்களின் வைப்பு நிதி 20 கோடி ரூபாய் கட்டாமல் இருப்பது, மேலாண் இயக்குநரின் திறமையின்மையால் ஏற்பட்டுள்ள பல கோடி ரூபாய் கடன் ஆகியவற்றை கண்டித்தும் திறமையான IAS அதிகாரியை கொண்டு மீண்டும் பாண்லே நிறுவனத்தை உயிர்ப்பிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் லோகையன், அருட்செல்வி, தொகுதி பொறுப்பாளர்கள் டாக்டர் நிதிஷ், பசிபிக் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலிது உட்பட கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாட்டுக்கு QR code அமைத்து தவெக தொண்டர்கள் பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வந்து தனிநபர் ஒருவர் சர்ச்சையை ஏற்படுத்தினார்.
புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக பொதுக்கூட்டத்திற்கு 5000 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி என்ற நிலையில் QR code வழங்கப்பட்டு அவர்களை மட்டுமே பொதுக்கூட்டத்திற்கு அனுமதித்தனர். இந்த நிலையில் சில தொண்டர்கள் அனுமதிக்காத பட்சத்தில் மாடுகளுக்கு QR code கட்டி பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வந்து காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மணவெளி பகுதியில் உள்ள சுய உதவி குழுவில் உள்ள பெண்கள் சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள சுய உதவி குழுக்களில் செயல்படுகின்ற 30க்கும் மேற்பட்ட பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி நிர்வாகிகளின் தலைமையில் சட்டப்பேரவை தலைவர் செல்வத்தின் இல்லத்தில் சென்று பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மேலும் சபாநாயகர் செல்வத்திற்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வாழ்க, சட்டப்பேரவை தலைவர் செல்வம் வாழ்க என்று, நாட்டின் பிரதமர் மோடிஜி வாழ்க என்றும் கோஷங்களை எழுப்பி இனிவரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்காக செயல்படுவோம் என்று சபாநாயகர் செல்வத்திடம் கூறினர்.
தவெக பொதுக்கூட்டத்தில் கார் மீது பேனர்கள் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி துறைமுக மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கலந்து கொண்ட பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. மைதானத்தில் கூட்டத்திற்காக தொண்டர்கள் செல்லும் பாதையில் இருபுறமும் தகரம் கொண்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டு பேனர்கள் கட்டப்பட்டிருந்தன. கூட்டம் முடிந்த பிறகு காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததன் காரணமாக தகர தடுப்புகள், பேனர்கள் சாய்ந்து விழுந்தன. அப்போது கூட்டம் முடிந்து மைதானத்திலிருந்து செவிலியர்கள் சென்ற காரின் மீது பேனர்கள் விழுந்ததை அடுத்து அங்கிருந்தவர்கள் பேனர்கள், தடுப்புகளை தூக்கி அப்புறப்படுத்தி காரை வெளியே எடுத்து சென்றனர்.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா கிருமாம்பாக்கம் பகுதியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கம் மெயின் ரோட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் பாப்பையா மற்றும் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், புதுச்சேரி மாநில பகுதியில் உள்ள அனைத்து நிலை கட்சியின் பொறுப்பாளர்களும் இளைஞர்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி வாழ்க, அன்னை சோனியா காந்தி வாழ்க என்று காங்கிரஸ் கட்சியின் கோஷங்களை எழுப்பி அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.
உப்பளம் துறைமுகத்தில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் உப்பளம் துறைமுகத்தில் தவெக தலைவர் விஜய் இன்று காலை உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக காரைக்குடி மாவட்ட செயலாளர் பிரபு, அவருடைய உதவியாளர் டேவிட் என்பவர் கூட்டத்திற்கு வந்தார். அப்போது காவல்துறையினர் அவரை சோதனை செய்யவே துப்பாக்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரிடமிருந்த துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வர பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தனது ஆதரவாளர்களுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டதாலும் பரபரப்பு நிலவியது.
லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கடஹர சதுர்த்தியை ஒட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகன கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்பத்தினர் முன்னிலையில் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், கரும்புச்சாறு, அரிசி மாவு, இளநீர், பழங்கள் சாறு, அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா 150 நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் சிறப்பு தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓமியோபதிகளுக்கான மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு புதுச்சேரி பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது உச்சி மாநாடு டெல்லியில் அடுத்த வாரம் நடைபெற உள்ளது.
ஹோமியோபதிக்கான மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு புதுச்சேரி பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது உலகளாவிய உச்சி மாநாட்டிற்கான கவுண்டவுனை இந்தியா தொடங்குகிறது. 2023ஆம் ஆண்டில் குஜராத்தில் வெற்றிகரமாக நடைபெற்ற முதல் பதிப்பை தொடர்ந்து பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது உலகளாவிய உச்சி மாநாட்டை அடுத்த வாரம் இந்தியா நடத்தும் என்று மத்திய ஆயுஷ் இணை அமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆண்டு உச்சி மாநாட்டின் கருப்பொருள் சமநிலையை மீட்டெடுப்பது, சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வின் அறிவியல் மற்றும் நடைமுறை. இந்த நிகழ்வு 100க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த அமைச்சர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், உலக சுகாதார தலைவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள், தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் பயிற்சியாளர்களை ஒன்றிணைக்கும். ஆயுர்வேதம், யோகா மற்றும் இயற்கை மருத்துவம், யுனானி, சித்தா, சோவா ரிக்பா மற்றும் ஹோமியோபதி போன்ற ஆயுஷ் அமைப்புகள் பல நூற்றாண்டுகளாக மக்களுக்கு சேவை செய்துள்ளன. இன்று அவை முழுமையான ஆரோக்கியத்திற்கான நம்பகமான தீர்வுகளாக உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பங்கேற்புடன் இந்த உச்சி மாநாடு தேசிய சுகாதார அமைப்புகளில் பாரம்பரிய நிரப்பு, ஒருங்கிணைப்பு மற்றும் உள்நாட்டு மருந்துகளை சான்றுகள் அடிப்படையிலான மற்றும் நிலையான ஒருங்கிணைப்புக்கான ஒரு தசாப்த கால வரைபடத்தை வடிவமைக்க உள்ளது. ஹோமியோபதி ஆராய்ச்சிக்கான மத்திய கவுன்சில் மற்றும் அதன் நிறுவனங்கள் உட்பட ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் உள்ள பல்வேறு துறைகள் இந்த நிகழ்வு குறித்த தகவல்களை நாடு முழுவதும் தீவிரமாக பரப்பி வருகின்றன. வெற்றிகரமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய உலகளாவிய உச்சி மாநாட்டை நடத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளை அவர்கள் அன்புடன் வரவேற்கின்றனர். இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் தன்னாட்சி அமைப்பாக செயல்படும் மத்திய ஹோமியோபதி ஆராய்ச்சி கவுன்சில் இந்தியாவில் ஒரு உச்ச ஆராய்ச்சி அமைப்பாகும். ஹோமியோபதி துறையில் அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிப்பதற்காக CCRH அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனைகள் பாரம்பரிய கருத்துக்களை நவீன அறிவியல் முறைகளுடன் ஒருங்கிணைக்கின்றன. ஹோமியோபதி கொள்கைகளுக்கு பின்னால் உள்ள அடிப்படை அறிவியலை ஆராய தேசிய மற்றும் சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து அடிப்படை ஆராய்ச்சியிலும் கவுன்சில் ஈடுபட்டுள்ளது. மத்திய ஹோமியோபதி ஆராய்ச்சி கவுன்சிலின் கீழ் உள்ள ஹோமியோபதிக்கான மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு புதுச்சேரியில் முழுமையான நோயாளி பராமரிப்பு மற்றும் சான்றுகள் சார்ந்த ஆராய்ச்சிக்கான அதன் உறுதிப்பாட்டை தொடர்கிறது. இந்த பிரிவு பட்டியலிடப்பட்ட சாதி துணை திட்டம், கிராமப்புற சுகாதார முகாம்கள் மூலம் சுகாதார சேவைகளை பின்தங்கிய சமூகங்களுக்கு விரிவுபடுத்துகிறது. பொது சுகாதாரத்தை ஆதரிக்கும் வகையில் டெங்கு, வைரஸ் காய்ச்சல், தொற்று நோய்கள், COVID-19 மற்றும் இரத்த சோகைக்கான ஹோமியோபதி மருந்துகள் விநியோகிப்பது உள்ளிட்ட தடுப்பு முயற்சிகளில் இந்த பிரிவு தீவிரமாக பங்கேற்கிறது. இது நோய் தடுப்புக்கு பங்களிக்கிறது. நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக ஊட்டச்சத்து, மனநலம், நிலையான சுற்றுச்சூழல் மற்றும் தூய்மை போன்ற தலைப்புகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படுகின்றன. புதுச்சேரியில் உள்ள ஹோமியோபதிக்கான மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு ஆராய்ச்சியை முன்னேற்றுவதற்கும் சுகாதார அணுகலை மேம்படுத்துவதற்கும் கல்வி மற்றும் தடுப்பு பராமரிப்பு மூலம் சமூகத்திற்கு சேவை செய்வதற்கும் அர்ப்பணிப்புடன் உள்ளது.
மணவெளி பகுதியில் நடைபெற்ற கபடி போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தேசிய மக்கள் மன்றத்தின் தொகுதி பொறுப்பாளரும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை நிறுவன தலைவருமான முருகன் பரிசு வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி மாநிலம் மணவெளியில் Union Trophy of Puducherry Kabaddi Association மற்றும் ஜெயா பிரதர்ஸ் இணைந்து நடத்திய 16வது ஜூனியர் ஸ்டேட் கபடி போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக மணவெளி தொகுதி பொறுப்பாளரும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவருமான முருகன் என்கிற பெருமாள் கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்து வீரர்களை உற்சாகப்படுத்தினார். பின்னர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி வீரர்களை பாராட்டினார். கபடி வீரர்களும் அணி நிர்வாகிகள் பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர் முருகன் பேசுகையில், விளையாட்டுத்துறை என்பது ஒவ்வொரு வீரர்களுக்கும் முக்கியமானது.
அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு பல மாநிலங்களுக்கு சென்று பரிசுகளை வென்று நமது தொகுதி மற்றும் புதுச்சேரி அரசை பெருமைப்படுத்த வேண்டும். அதற்காக எந்த நேரத்திலும் விளையாட்டு வீரர்களுக்கு உதவுவதற்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன் என்று கூறினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் இளைஞர் நலன் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துறை சார்பில் சிறு விளையாட்டு அரங்கத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மரக்காணம் ஒன்றியம் ஓமந்தூரில் இளைஞர் நலன் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் துறை சார்பில் சிறு விளையாட்டு அரங்கம் அடிக்கல் நாட்டு விழாவினை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், திண்டிவனம் சார் ஆட்சியர் ஆகாஷ், மரக்காணம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தயாளன், துணை பெருந்தலைவர் பழனி, செயற்பொறியாளர் கண்ணன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் ஷீலா தேவி சேரன், மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரவி, மணிமாறன், ஓமந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ சுலக்ஷனா புருஷோத்தமன், ஒன்றிய கவுன்சிலர்கள் அம்புஜம், சுகுமார், அமுதா கிருஷ்ணமூர்த்தி, வேலாயுதம் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், தேர்தல் ஆணையத்தை எதிர்த்துதான் நாங்கள் வழக்கு தொடுத்தோம். ஆனால் தானாகவே முன்வந்து பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிடும் அன்புமணி தரப்பு ஆஜராகி வாதிட்டனர். 36 பக்கங்களை கொண்ட தீர்ப்பை வழங்கியுள்ளது. சொந்த தந்தையே எதிர்க்கின்ற இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் பிறந்துள்ளாரே என்று பலர் பேசிக் கொண்டிருக்கின்றனர். தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து டெல்லியில் போராட்டம் செய்துள்ளோம். இது மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்றது. இப்போது தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக வந்துள்ளது. பாமக என்றால் நிறுவனராகிய நான் உருவாக்கினேன். கட்சியின் பெயரை சொல்லவோ சொந்தம் கொண்டாடவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. நீ வேண்டுமானால் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொள் என நான் பல முறை அவரிடம் கூறிவிட்டேன். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன் யாரையாவது சாப்பிட கூறிவிட்டு அதன் பிறகு சாப்பிடுங்கள் என கூறுகின்றனர். ஒட்டு கேட்கும் கருவி வைத்தது தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினரிடம் புகார் கொடுத்தோம். ஆனால் இதுவரை காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் பெயரை என் புகைப்படத்தை போடக்கூடாது என உறுதியாக கூறிக்கொள்கிறேன். பாமகவிற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கட்சியை ஆரம்பி அல்லது வேறு கட்சியில் இணைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். அனைத்தையும் அனுபவித்துவிட்ட உனக்கு எதற்கு கட்சி என்றும் டாக்டர் ராமதாஸ் பேசினார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாமக கௌரவ தலைவர் GK மணி, செயல் தலைவர் காந்திமதி, தலைமை செயலாளர் அன்பழகன், விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் பேரூராட்சிக்குட்பட்ட நரிக்குறவர் குடும்பங்களுக்கு நாகப்பன் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்களுக்கு கடப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் நாகப்பன் அறக்கட்டளையின் சார்பாக அரிசி மற்றும் காய்கறி தொகுப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாகப்பன் அறக்கட்டளையின் நிறுவனர் கணேஷ் கலந்து கொண்டு அரிசி மற்றும் காய்கறி தொகுப்பினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கடப்பாக்கம் தினேஷ், மணி, பிலால், இளவரசன், சாதிக், குகன் என்கிற அப்பு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நாகப்பன் அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்குதல், பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபடுதல் போன்ற சேவையில் இந்த அறக்கட்டளை ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கடலூர் மாவட்டம் பாசாரில் நடைபெற உள்ள தேமுதிக மாநாட்டில் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தில் இருந்து 50,000 பேர் கலந்து கொள்ள வேண்டும் என மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அறிவுறுத்தியுள்ளார்.
வருகின்ற ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூர் மாவட்டம் பாசாரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாநாடு கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரத்தில் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய வெங்கடேசன், வருகிற ஜனவரி 9ஆம் தேதி பாசாரியில் நடைபெறவுள்ள மாநாட்டிற்கு கட்சி நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து அழைப்பு விடுக்க வேண்டும் என்றும், இதேபோன்று இந்த மாநாட்டில் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் 50,000 பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். அப்போது கட்சி வேட்டி கட்டாமல் பேண்ட் சட்டை அணிந்து வந்த நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அபராதம் விதித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சியின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் சபாநாயகர் இருவரும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரி அரசை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் சர்வமத பிரார்த்தனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.